ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். உங்களுடைய காந்த சக்தியை அதிகரித்தல். எண்ணம் எல்லையற்றது. உங்களுடைய கல்வித்துறை எதுவாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தலைப்பின் மீது உங்கள் மனதை ஒரு முறை வைத்துவிட்டால் உங்களுடைய எண்ணம் அத்திசையில் எல்லையற்று சென்று கொண்டே இருக்க முடியும். நீங்கள் பெற முடிகின்ற ஞானத்திற்கோ அல்லது விவரங்களுக்கோ முடிவே இல்லை. நான் கூறுவதை நீங்கள் ஒவ்வொருவரும் சிறிது வித்தியாசமான முறையில் புரிந்து கொள்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொருவரும் வேறு ஒவ்வொருவருடைய மன செய்முறையிலிருந்து வேறுபட்டுள்ளதை உணர்கிறார். இந்த மன செய்முறை என்ன? ஒருவர் உங்களை கிள்ளுகிறார் என வைத்துக் கொள்வோம். முதலில் நீங்கள் தேக ரீதியான உணர்வை உணர்கிறீர்கள். உணர்வினுடைய தூண்டுதலிலிருந்து புலனுணர்வு வருகிறது. பிறகு அந்த உணர்வை அறிந்து கொண்டதும் உங்களுடைய மனம் எண்ணத்தை உருவாக்குகிறது. நான் கிள்ளப்பட்டுள்ளேன், அதுதான் கருத்துருவாக்கம். உணர்விலிருந்து அறிதலுக்கும் அதிலிருந்து கருத்துருவாக்கலுக்குமான செய்முறை ஒரு தனிப்படுத்தப்பட்ட மறுமொழி ஆகும். ஒவ்வொருவருடைய அக இருப்பும் செயல்புரியும் முறையும் தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்கின்ற காரணத்தால் கொடுக்கப்பட்ட எந்த அனுபவத்திற்குமான அவருடைய எதிர் செயல்களின் கூட்டு மொத்தமானது வேறு எவருடையதிலிருந்தும் வேறுபட்டதாக இருக்கும். அகத்தே நீங்கள் என்னவாக இருக்கிறீர்களோ அந்த கூட்டு மொத்தம்தான் உங்களுடைய எண்ணங்கள், உணர்ச்சிகள், மறுமொழிகள், ஊக்க சக்திகள் உங்களுடைய காந்த சக்தியின் தரத்தை தீர்மானிக்கிறது. இதுதான் உங்களுடைய ஈர்ப்பு சக்தியின் வலிமை. காந்த சக்தி மிக உயர்ந்த ஆற்றலாகும். இதன் மூலமாக நீங்கள் நண்பர்களையும் நல்லெண்ணத்தையும் உங்களிடம் ஈர்க்க முடியும். நாம் அனைவருமே கவனிக்கப்பட விரும்புகிறோம். எவரும் புறக்கணிக்கப்படவோ அல்லது மறக்கப்படவோ விரும்புவதில்லை. ஒரு குழந்தை கூட கவனத்தை பெறுவதற்காக வேண்டுமென்றே செய்து காட்டும். நாம் கூட நல்ல முறையில் நினைக்கப்படுவதற்கு விரும்புகிறோம். மற்றவர்கள் நம்மை விரும்ப வேண்டும் என்று நாம் விழைகிறோம். ஆனால் நாம் மற்றவர்களிடமிருந்து புரிதலையும் பரிவையும் பெற தகுதியானவர்கள் என நினைப்பது போல் நம்மில் எத்தனை பேர் இவற்றை மற்றவர்களுக்கு அளிக்கிறோம்? நாம் நம்முடைய சொந்த பலவீனங்களுக்கு மாபெரும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் காண்பிக்கிறோம். அதே சமயம் மற்றவர்களுடைய தவறுகளுக்கு நாம் உடனடியாக அவர்களை விமர்சனம் செய்து கண்டனம் தெரிவிக்கிறோம். நாம் அவ்வளவு எளிதாக மற்றவர்களிடம் குழந்தை பருவத்திலிருந்து நமது எல்லா சொந்த தவறுகளையும் தைரியமாக கூற முடியுமா? இல்லை. ஆனால் நாம் நன்றாக நடந்து கொள்வதற்கு கற்றுக்கொண்டாலொழிய எவ்வாறு நடந்து கொள்வது என நாம் மற்றவர்களுக்கு காட்ட முடியாது.
அத்துடன் அவர்களுடைய குறைபாடுகளை சகித்து கொள்ள முடியாமல் இருப்பதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. இவ்வுலகம் தங்களை சீர்திருத்திக் கொள்ள விரும்பாமல் மாறாக மற்றவர்களை சீர்திருத்த விரும்புகிறவர்களால் நிறைந்துள்ளது. நாம் நம்மை பற்றி ஆக்கப்பூர்வமான விமர்சன மதிப்பீட்டை வளர்த்து கொள்ளாவிடில் நாம் வருடக்கணக்காக மாறாமலேயே இருப்போம். முக்கியமானது என்னவெனில் சுய சீர்திருத்தம்தான். ஏனெனில் நாம் நம்மையே சீர்திருத்திக் கொண்டால் நமது உதாரணத்தின் மூலம் நாம் ஆயிரக்கணக்கானோரை சீர்திருத்துவோம். சொற்களை விட எடுத்துக்காட்டே உரக்க பேசும். முதலில் அனைவரிடமும் கருணையோடு இருங்கள். அனைவராலும் நேசிக்கப்பட்டு இதயங்களின் அரசனாக ஆவது எப்படி? அதிக புனித தன்மை கொண்டவராக மாறுங்கள். அதனால் ஒரு சிறந்த அரசனை போல் மற்றவர்களின் இதயங்களில் அன்பெனும் அரியணையின் மீது நீங்கள் அமர்வீர்கள். முதலில் அனைவரிடமும் கருணையோடு இருப்பதன் மூலம் துவங்குங்கள். கருணையின்மை ஓர் ஆன்மீக ரீதியான நோய். நீங்கள் கருணையற்ற செயல்களிலும் உணர்ச்சிகளிலும் ஈடுபட்டால் நீங்கள் உங்களையே துயர் மிகுந்தவராக்கி உங்களுடைய நரம்பு மண்டலத்தையே சேதப்படுத்திக் கொள்கிறீர்கள். மற்றவர்கள் கருணையற்று நடந்து கொள்வதை நீங்கள் பார்க்கும் பொழுது அது நீங்கள் இரக்கத்துடன் இருப்பதற்கான பெரும் மன உறுதியை உங்களுக்கு அளிக்க வேண்டும். நான் இதை எப்போதும் பயிற்சி செய்கிறேன். மற்றவர்கள் எவ்வளவுதான் புண்படும்படியாக நடந்து கொண்டாலும் சரி, நான் அற்பத்தனமாக நடந்து கொள்ள மாட்டேன். எவ்வளவு அதிகமாக மக்கள் என்னிடம் கருணையின்மையை வெளிப்படுத்துகிறார்களோ அவ்வளவு அதிகமாக புரிந்து கொள்வதை அவர்களுக்கு நான் அளிக்கிறேன். என்னிடம் பயிற்சிக்காக வந்திருப்பவர்களிடம் சில சமயங்களில் ஒரு முக்கியமான படிப்பினையை வலியுறுத்தி வேண்டி நான் மிகவும் வலிந்து பேசுகிறேன். ஆனால் நான் ஒருபோதும் கோபமாகவோ அல்லது கருணையற்றோ இருப்பதில்லை. கடிந்து கொள்வதின் உச்சக்கட்டத்தில் நான் மிகவும் அளிக்கும் பொழுது கனல் பறக்கும் பேச்சை நான் நிறுத்திவிட முடிந்து மிகவும் மென்மையான சொற்களை உபயோகிப்பதை இத்தகைய ஒழுக்க பயிற்சியை ஏற்பவர்கள் கவனித்திருக்கின்றனர். அத்தகைய சுய கட்டுப்பாடு அளப்பரிய சக்தி வாய்ந்தது. கோபத்தினாலோ பழிவாங்கும் எண்ணத்தினாலோ உங்களுடைய குரல் கடுமையாக இருக்க ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். நீங்கள் மற்றவர்களால் சினமூட்டப்படும் பொழுதோ அல்லது அவர்களிடம் உள்ள தீங்கினால் தாக்கப்படும் பொழுதோ ஒரு மலரை போன்று கருணை எனும் மலர் இதழ்களை உதிருங்கள். சுய கட்டுப்பாடு மற்றும் சரியான நடத்தையின் மூலம் நீங்கள் சாசுவத தன்மையின் ஒரு பகுதி என்பதை இறுதியாக உணர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் அதன் பின் இவ்வுலகத்தின் தவறான வழிகளுக்கு உரியவராக மாட்டீர்கள். அக ஆன்மா பண்படுத்தப்பட வேண்டும். உண்மையிலேயே கவர்ச்சியானவராக இருப்பதற்கு நீங்கள் ஆன்மீக ரீதியாகவும் மன ரீதியாகவும் தேக ரீதியாகவும் கூட கவர்ச்சியானவராக இருக்க வேண்டும். தற்போதைய தலைமுறை கவர்ச்சியை ஆடை அலங்கார கடைகளுடன் அழகு நிலையங்களுடனும் இணைக்கின்றது. ஆனால் அழகு புறத்தோற்றத்தை விட அதிகமானதாக இருக்க வேண்டும். நீங்கள் உலகிலேயே மிகவும் வசீகரமான ஆணையும் மிகவும் அழகான பெண்ணையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடும். இருப்பினும் அவர்களுடைய மகிழ்விக்கும் தோற்றத்திற்கு பின்னால் மறைந்திருக்கும் அருவருப்பை நீங்கள் கண்டுபிடிக்க நேரலாம். அவர்கள் புராதன எகிப்தின் கல்லறைகளிலிருந்து வந்த அற்புதமான கல் சவப்பெட்டிகளை போன்றவர்கள். அவற்றின் மீதுள்ள செதுக்கப்பட்ட உருவங்கள் எவ்வளவு அழகு, எவ்வளவு துல்லியம். ஆனால் நீங்கள் மூடியை திறந்தால் அதனுள் இருக்கும் இறந்த உருவத்தினிடம் எந்த அழகும் இல்லை. நம்முடைய உண்மையான ஆன்ம இயல்பின் ஆன்மீக பண்புகள் இறந்துவிட்டால் கவர்ச்சிகரமான பருவுடலானது மடிந்துவிட்ட அக உணர்வு நிலையை பிடித்து வைத்திருக்கும் ஒரு பெட்டகத்தை விட பெரிதானதல்ல. நமது எலும்புகள், தசை நாண்கள், உள்ளுறுப்புகள் ஆகியவற்றின் அருவருப்பை சிறிது தேக கவர்ச்சி நல்ல வேளையாக மூடி மறைத்திருக்கிறது. அப்படியானால் வருடந்தோறும் புற வடிவத்தை மட்டுமே அழகுபடுத்துவதில் ஏன் அவ்வளவு ஆர்வம் கொண்டிருக்க வேண்டும்? அமெரிக்காவில் மக்கள் தங்களுடைய வயதை மறைப்பதற்காக தமது புற வடிவத்தை செவ்வனே வைத்துக் கொள்வதில் கவனத்தை செலுத்துகிறார்கள். 60 வயதான பலர் 40 வயது போல தோற்றமளிக்கின்றதை நான் கண்டிருக்கிறேன். அது நல்லதுதான். நீங்கள் ஏன் உடலை தகுதி வாய்ந்ததாகவும் கவர்ச்சிகரமாகவும் வைத்துக் கொள்ளக்கூடாது? நீங்கள் உங்களுடைய உடல் எவ்வாறு இருக்க வேண்டும் என விரும்புகிறீர்களோ அவ்வாறே அதை வைத்துக்கொள்ள முடியும். ஏன் அக்கறையின்றி இருந்து அதை சீர்குலையச் செய்ய வேண்டும்? உங்களுடைய எடையை கண்காணியுங்கள். உங்களுடைய உருவமும் எடையும் பொருத்தமற்று இருந்தால் அது பெரும்பாலும் சோம்பல் அல்லது மிதமிஞ்சி உண்பதன் காரணமாகத்தான் இருக்க வேண்டும். சிலர் ஒரு நாள் திட்ட உணவு உண்டு அல்லது உபவாசம் இருந்து பிறகு அடுத்த நாள் அதற்கு ஈடுகட்டுவதற்கு மேலாக உண்கின்றனர். அதிகமான உடற்பயிற்சி செய்யுங்கள். மேலும் நீங்கள் என்ன உட்கொள்கிறீர்கள் என்பது பற்றி அதிக கவனம் செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் வாழ்க்கையின் எல்லையற்ற உள்ளார்ந்த ஆற்றல்கள் எத்தகையவை எனில் கற்றுக்கொள்வதற்கும் செயல்படுத்துவதற்கும் ஏராளமாக உள்ளன. நீங்கள் உங்களுடைய பருவுடலை மேம்படுத்திக் கொள்வதை முக்கியமான நோக்கமாக கொண்டிருந்தால் உங்களை அகமுகமாக முன்னேற்றிக் கொள்வதற்காக எதையும் செய்வதற்கு உங்களுக்கு நேரமே இருக்காது. கண்ணாடியின் முன்பு தன்னை அழகுபடுத்திக் கொள்வது, முகத்திற்கு ஒப்பனை செய்தல், தலைமுடியை வண்ணமாக்குதல், வணிக அல்லது சமூக உலகில் ஒருவர் கவனிக்கத்தக்கவராக இருப்பதற்கு உதவலாம். அதனால் தவறென்றும் இல்லை. ஆனால் அது அக ஆளுமையை, ஆன்மாவை மேம்படுத்தாது. எனவே ஆன்மாவிற்கும் நீங்கள் சிறிது நேரத்தை கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் நான் வலியுறுத்துகிறேன்.
கிழக்கில் அகக்கவர்ச்சியின் மீதுதான் அதிகமான கவன குவிப்பு உள்ளது. மேற்கில் உடற்கவர்ச்சிக்கு தான் அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது. தேவையானது என்னவெனில், இந்த இரண்டும் சேர்ந்த ஓர் இணைப்புதான். நான் உடல் கவர்ச்சியை விட மனக்கவர்ச்சியுடன் இருக்கவே விரும்புவேன். ஆனால் நான் இரண்டையுமே ஒரு சேர பெற்றிருக்க முடிந்தால் அது இன்னமும் கூட நல்லதே. நாம் வாழ்க்கையின் புறக்கூறுகளை எளிமையாக்கிக் கொள்ளவும் நமது ஆன்மாவை அழகுபடுத்த நேரம் எடுத்துக்கொள்ளவும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் காந்த சக்தியை மேம்படுத்துவதற்கான வழி. நீங்கள் ஒருவரை முதலில் சந்திக்கும் பொழுது அவருடைய பகடற்ற தன்மையை முற்றிலுமாக உணர நேரலாம். பின்னர் அவருடைய அக ஆளுமை மிக கவர்ச்சியாகவும் காந்த சக்தி வாய்ந்ததாகவும் இருப்பதை உணர்ந்து கொள்ள நேரலாம். சாக்ரடீஸ் அவ்வாறு இருந்தார். லிங்கனும் அது போன்றவரே. அவர்கள் அழகிய அகப்பண்புகளால் விளைந்த காந்த சக்தியை கொண்டிருந்தனர். அதனால் மற்றவர்களை அவர்களிடம் ஈர்த்தனர். நீங்கள் அவ்விதமான தெய்வீக கவர்ச்சியை பெற்றிருக்கும் பொழுது புறத்தோற்றம் குறைந்த முக்கியத்துவம் உடையதாகின்றது. உங்களுடைய உடல் தோற்றம், குறிப்பாக கண்கள், உங்களுடைய கடந்த பிறவிகளில் நீங்கள் என்னவாக இருந்தீர்கள் என்பதை ஏறக்குறைய காண்பிக்கின்றன. அக இருப்பானது அத்துணை ஆழமாக புற வடிவத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கண்கள் ஒருவருடைய மிகவும் முதன்மையான உடற்பாகமாகும். நீங்கள் உங்கள் கண்களை அழகாக்கிக் கொள்ள கற்க வேண்டும். எவ்வாறு? கண்கள் அகத்தை தெளிவாக பிரதிபலிக்கின்றன. எனவே கண்களில் உயிர் துடிப்பையும் அவற்றின் வெளிப்பாட்டையும் அழகுபடுத்த முடிவதற்கான வழிமுறை ஒன்றே. அழகான எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் அகத்தை தூய்மைப்படுத்த முயற்சி செய்தல். சில கண்கள் மிகவும் கொடூரமானவை, மற்றவை அற்பமானவை அல்லது சுயநலமானவை. இத்தகைய நபருடைய சொற்களோ அல்லது செயல்களோ எவ்வளவு இனிமையாக இருந்தாலும் சரி, அவருடைய கண்களின் வெளிப்பாடு வாயிலாக அவர் எத்தகையவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் காண முடியும். அந்த திறந்த ஜன்னல்களுக்கு பின்னால் அவர் தன்னையே ஒளித்து கொள்ள முடியாது. ஆகவே ஆரோக்கியமான எண்ணங்களை, ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை எண்ணுங்கள். இறைவனுடைய சாயலில் உருவாக்கப்பட்டிருக்கும் சிறப்புரிமை பெற்ற ஓர் உயிர் வடிவம் என்ற முறையில் உங்களுடைய அக வாழ்க்கையை உருக்குலைக்க உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. அமைதியான கண்கள், சாந்தமான கண்கள், வலிமையான கண்கள், தெய்வீகமாக நேசிக்கும் கண்கள், இத்தகைய பண்புகளை உள்ளுக்குள் வளர்ப்பதன் மூலம், இம்முறையின் மூலம் மட்டுமே உடற் தோற்றத்தின் வரம்புகளை முழுவதுமாக கடக்கின்ற அந்த அகக்கவர்ச்சியை நீங்கள் மேம்படுத்த முடியும்.
உங்களுடைய சோதனைகளை சாதனைகளாக மாற்றுங்கள். உங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கு ஒருபோதும் தாமதமில்லை. உங்களுடைய எண்ணங்களை, உணர்ச்சிகளை, செயல்களை கவனித்து அவற்றிற்கு சரியாக வழிகாட்டுங்கள். ஒவ்வொரு நாளின் முடிவிலும் சுய ஆய்வு செய்யுங்கள். இன்றைய தினம் நீங்கள் எவ்வாறு வாழ்ந்தீர்கள்? உண்மையாகவே வாழ்வது என்பது தன்னை உடல் ரீதியாக, மன ரீதியாக, அறநெறி ரீதியாக, ஆன்மீக ரீதியாக மேம்படுத்திக் கொள்ள இடைவிடாமல் முயற்சி செய்வதாகும். ஒரே இடத்தில் நின்று விடாமல், ஆனால் மேம்படுவதற்காக நாள்தோறும் வருடந்தோறும் தொடர்ந்து மாறிக்கொண்டிருப்பவர் காந்த சக்தியை வளர்த்து கொள்கிறார். உங்களுக்கு நேரும் ஒவ்வொரு சோதனையையும் உங்களையே மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துங்கள். நீங்கள் வாழ்க்கையின் இன்னல்கள் மற்றும் சோதனைகளை கடந்து செல்லும் பொழுது பொதுவாகவே எதிர்ப்பவராக ஆகிறீர்கள். இது ஏன் எனக்கு நிகழ வேண்டும்? அதற்கு பதிலாக நீங்கள் ஒவ்வொரு சோதனையையும் உங்களுடைய உணர்வு நிலை எனும் நிலத்தை தோண்டி உள்ளே கிடக்கும் ஆன்மீக சக்தி எனும் ஊற்றை விடுவிக்கும் ஒரு கோடாரியாக எண்ண வேண்டும். ஒவ்வொரு சோதனையும் இறைவனுடைய சாயலில் படைக்கப்பட்ட அவனுடைய குழந்தையாக உங்களுக்குள்ளே மறைந்திருக்கும் சக்தியை வெளிக்கொணர வேண்டும். நமது சோதனைகள் நமக்கு தீங்கிழைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டவை அல்ல. கோழைகளும் அகத்தே உள்ள இறைவனின் முழு பரிபூரண பிரதிபிம்பத்தை ஒப்புக்கொள்ளாதவர்களும் மட்டுமே எதிர்ப்பவர்களாகி அச்சோதனைகளை வெல்ல முடியாத அழிவு சக்திகள் என்றெண்ணி தங்களுடைய சோதனைகளை எதிர்த்து போராடாமல் அவற்றிடம் சரணடைந்து விடுகின்றனர். உங்களுக்கு நேரும் சோதனைகளை இவ்வாறு கருதுவது ஒரு மனிதனாக உங்களுடைய உள்ளார்ந்த ஆற்றலுக்கு இழைக்கும் அநீதியாகும். ஒவ்வொரு சோதனையையும் உங்களுடைய ஆன்மாவை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு தூண்டுதலாக பயன்படுத்துவதே சரியான மனப்பாங்கு. மல்யுத்த வீரர் அதிக வலிமை படைத்த எதிரிகளுடன் மோதவில்லை எனில் அவர் வலிமையுடையவராக ஆக மாட்டார். ஆகவே உங்களுடைய அனைத்து இன்னல்களையும் துணிவுடன் ஆன்மீக வலிமையுடன் எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் இன்னும் அதிக வலிமையுடையவராகவும் சக்தி படைத்தவராகவும் மாறுகிறீர்கள். நீங்கள் சோதனையில் வெற்றியடைவதன் மூலம் உங்கள் உள்ளுறையும் மறக்கப்பட்டுவிட்ட இறை பிரதிபிம்பத்திற்கு புத்துயிர் அளித்து தெய்வ தந்தையுடன் மீண்டும் உணர்வுபூர்வமாக ஒன்றாகி விடுவீர்கள். எனவே நமது சோதனைகளை வெல்வதற்கு இறைவன் அளித்த நமது வலிமையை பயன்படுத்த நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் மூலம் நமது அகவாழ்வும் வலிமையடைகிறது. நமது காந்த சக்திக்கான ஆதாரம் அந்த தெய்வீக அகவலிமையே.
நல்ல தோழமை மற்றும் ஆழ்ந்த கவனத்தின் சக்தி. உங்களுடைய காந்த சக்தியை மேம்படுத்துவதற்கான மற்றுமொரு உதவி ஆழ்ந்த கவனம். இந்த ஏற்பு திறன் மூலம் நீங்கள் மற்றவர்களுடைய காந்த சக்தியால் பயன்பெற முடியும். நீங்கள் செய்கின்ற அனைத்தின் மீதும் உங்களுடைய முழு கவனத்தையும் வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வேறு ஒருவருடன் இருக்கும் பொழுதெல்லாம் ஒரு நல்ல செவிமடுப்பவராக இருங்கள். கவனிக்கும் தன்மையின் மூலம் நீங்கள் வளர்த்து கொள்ள விரும்பும் அந்த கவர்ச்சியான பண்புகளை பெற்றிருப்பவர்களுடன் இசைந்திருங்கள். உங்களுக்கு வலிமை வேண்டுமெனில் வலிமையாக உள்ளவருடன் பழகுங்கள். உங்களுடைய வணிக திறனை வளர்த்து கொள்ள விரும்பினால் வணிகர்களுடன் பழகுங்கள். நீங்கள் சர்வ சக்தி வாய்ந்த தெய்வீக காந்த சக்தியை வளர்த்து கொள்ள விரும்பினால் இறைவனை நேசிப்பவர்களுடன் கலந்திருங்கள். இவ்வழியில் இந்த விஷயங்களின் மீதான புத்தகங்களை வெறுமனே படிப்பதை விட மிகவும் விரைவாக நீங்கள் முன்னேறுவீர்கள். இவ்வுலகில் பெரும் சாதனை புரிந்த மகான்களோ அல்லது மற்றவர்களோ பெரும் காந்த சக்தியை பெற்றிருந்திருக்கின்றனர். மகான்களை பற்றி ஆழ்ந்து சிந்திப்பதன் மூலம் நீங்கள் அவர்களுடைய ஆசிகளை பெற முடியும். சாதாரணமாக பார்வை மற்றும் செவி புலன்கள் வாயிலாக நாம் அறிவை பெறுகிறோம். புத்தகங்களை படிப்பது அல்லது சமய உரைகளை கேட்பதன் மூலம். ஆனால் இவை அனைத்தையும் விட மிக சிறந்தது ஒரு ஞானியுடனான நேரடி தொடர்பு. இத்தகைய தொடர்பின் மூலம் நீங்கள் மிகவும் விரைவாக அறிவை பெறுவீர்கள். ஒரு மகாத்மா உங்களிடமிருந்து 10,000 மைல்களுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் நீங்கள் அவரை நினைத்து ஆழ்ந்த கவனத்துடன் அவர் மீது ஒருமுகப்பட்டால் நீங்கள் அவரது ஆசிகளை பெறுவீர்கள். நீங்கள் வெறும் சொற்களுக்கு அப்பாற்பட்ட ஏதோ ஒன்றை பெற துவங்குவீர்கள். நீங்கள் எண்ணமாகிய மன வாய்க்கால் வழியாக மற்றொருவருடைய காந்த சக்தியை பெற முடியும். கிருஷ்ணர், புத்தர் இந்த தலை சிறந்தவர்கள் காந்த சக்தியின் மிகவும் உயர்ந்த தரத்தை வெளிப்படுத்தினார்கள். இத்தலை சிறந்தவர்களில் ஒருவருடைய உருவத்தை நான் காண்கின்ற அல்லது அவர்களை பற்றி சிந்திக்கின்ற ஒவ்வொரு தடவையும் நான் அவர்களுடைய ஆசியை பெறுகிறேன். நான் ராம் பிரசாத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது இறைவனின் ஆசிகளை பேரன்னையாக உணர்கிறேன். தெய்வீக தன்மை உடையவர்களுடனான இந்த இசைவு அவர்களை பற்றி ஒரு சில கணங்களுக்கு வெறுமனே நினைப்பதன் மூலம் வருவதில்லை. ஒரு சிறந்த மகானை பற்றி தினந்தோறும் தியானிப்பதன் மூலமாக மட்டுமே அந்த மகானுடைய ஆன்மீக ஆசிகளை நீங்கள் ஏற்க துவங்குவீர்கள். மகான்கள் வாழ்ந்திருந்த இடங்களுக்கு செல்வதிலும் கூட பெரும் பயன் உள்ளது. புனித பிரான்சிஸ் வாழ்ந்த இடமான அசிசி, புத்தர் ஞானோதயம் எய்திய இடமான புத்தகயா, இத்தகைய இடங்கள் அந்த நிலங்களின் மீது வாழ்ந்த தெய்வீக ஆன்மாக்களால் விட்டு செல்லப்பட்டுள்ள அதிர்வலைகளால் என்றென்றும் ஊடுருவப்பட்டுள்ளன. அவர்களுடைய அதிர்வுகள் இப்புவியின் பிரளயம் வரை நீடித்திருக்கும். எங்கு ஆன்மாக்கள் இறைவனுடன் தொடர்பு கொண்டனரோ அங்கு இறைவனிடமிருந்து மிக உயர்ந்த தொடர்பையும் மறுமொழியையும் நீங்கள் காண்பீர்கள். பெரும்பாலும் இத்தகைய யாத்திரைகள் ஒருவருடைய வாழ்க்கையை முற்றிலும் மாற்றுகின்றன. நீங்கள் இறை அனுபூதி பெற்ற ஒரு ஞானியுடன் தனிப்பட்ட முறையிலான தொடர்பினாலோ அல்லது ஆழ்ந்த தியானத்தின் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய உணர்வு நிலையை அவருடையதுடன் இசைவித்தல் தான் முக்கியமானது. நீங்கள் இறைவனை நேசிக்கும் ஒரு சிறந்த ஆன்மாவுடன் இசைந்திருக்கும் பொழுது அந்த இசைவு உங்களுடைய வாழ்க்கையை படிப்படியாக ஒரு மிக அற்புதமான முறையில் மாற்றுகிறது. உங்களுடைய இச்சாசக்தி அடிமையாவதில்லை, மாறாக அது விரிவடைகிறது. இதுதான் அகந்தையை மையமாக கொண்ட ஒருவருடன் கொண்ட இசைவிற்கும் ஒரு உண்மையான குருவுடன் இசைந்திருப்பதற்கும் இடையே உள்ள வேறுபாடு. இறை அனுபூதி பெற்ற ஓர் ஆன்மாவின் காந்த சக்தி இறைவனுடைய காந்த சக்தியுடன் உங்களை இசைவிக்கிறது. இறைவன்தான் ஒப்புயர்வற்ற காந்த ஆற்றல். இறைவன் எல்லா சக்திகளுக்கும் பின்னால் உள்ள ஒப்புயர்வற்ற மகாசக்தி, எல்லா அன்புகளுக்கும் பின்னாலுள்ள ஒப்புயர்வற்ற பேரன்பு, எல்லா கலைகளுக்கும் பின்னாலுள்ள ஒப்புயர்வற்ற மகா கலைஞன். நீங்கள் ஒப்புயர்வற்ற காந்த பேராற்றலான இறைவன் மீது உங்கள் மனதை இருத்தும் போது உங்களையே நீங்கள் தெய்வீக காந்த சக்தியுடன் செறிவூட்டிக் கொள்கிறீர்கள். அத்துடன் உங்களிடம் அனைத்து பொருட்களையும் நீங்கள் ஈர்க்க முடியும். நீங்கள் மிக ஆழ்ந்த தியானத்தில் இறைவனை நினைத்தால், உங்களுடைய முழு இதயத்துடன் அவனை நேசித்தால், வேறு எதற்காகவும் விருப்பப்படாமல் அவனுடைய இருப்பில் முழுமையாக அமைதியை உணர்ந்தால், இறைவனுடைய தெய்வீக காந்த சக்தியானது நீங்கள் எப்பொழுதும் கனவு கொண்டிருந்த அனைத்தையும் அதைவிட அதிகமாகவும் உங்களிடம் ஈர்க்கும். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் இவ்வுண்மையை நான் மெய்ப்பித்திருக்கிறேன். நீங்கள் இறைவனை அவன் உங்களுக்காக என்ன அளிக்கக்கூடும் என்பதற்காக அல்லாமல் அவனுக்காகவே நேசித்தால், அவனுடைய தெய்வீக காந்த சக்தியின் மூலம் நீங்கள் முழுவதுமாக ஈர்க்கப்பட்டால், அவனிடமிருந்து வரும் அந்த சக்தியானது உங்களுடைய இதயம் மற்றும் மனத்தின் வழியாக வெளிச்செல்லும் பொழுது எந்த சிறிய விருப்பமும் நிறைவேற்றப்படுவதற்கான சக்தியை நீங்கள் ஈர்ப்பீர்கள். நீங்கள் இறைவனுக்காக நிபந்தனையற்ற அன்பை பெற்றிருந்தால் அவன் மற்றவர்களின் மூளையில் எண்ணங்களை இடுகிறான். அவை நீங்கள் வெளிப்படுத்தி இருக்காத ஆசைகளை கூட நிறைவேற்றுவதற்கான கருவிகளாக மாறுகின்றன. தெய்வீக காந்த சக்தியின் மூலம் நீங்கள் எதையும் உங்களிடம் ஈர்க்க முடியும். அவ்விதமான கவர்ச்சியைத்தான் நீங்கள் வளர்த்து கொள்ள விரும்புகிறீர்கள்.
எப்பொழுதும் நல்லதையே, உன்னதமானதையே, தூய்மையானதையே விரும்புங்கள். பிறகு ஒரு தெய்வீக மனிதனாக இறைவனின் காந்த சக்தியினால் நிரப்பப்பட்டு நீங்கள் விரும்பும் எதையும் தவறாமல் ஈர்ப்பீர்கள். ஆழ்ந்து தியானித்து இறைவனிடம் உங்களுடைய ஆன்மாவின் அழைப்பை விடுங்கள். இறைவா, நீ என்னுடைய தேக ஆலயத்திற்குள் வர வேண்டும். அது நோய், முதிய வயது அல்லது மற்ற குறைபாடு ஆகியவற்றால் தகர்ந்து இருந்தாலும் கூட, எனது ஆலயத்தின் நிலைமை எதுவாக இருப்பினும் நான் உன்னை உண்மையாக நேசிக்கிறேன் என உனக்கு புரிந்த உடனேயே நீ அதனுள் தோன்றுவாய் என நான் அறிவேன். அத்துடன் நீ என்னை நேசிக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். இந்த ஞானம் தோன்றியதும் உங்களுக்கு அத்தனை பிரியமானதாக இருந்த உடல் உங்களுக்கு இனிமேலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகாது. நீங்கள் வீண் உலக நாட்டங்களை விட அதிகமாக உங்களுடைய அக வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்க விரும்புவீர்கள். தன்னை விட அதிகமாக இறைவனை நேசிக்கும் தெய்வீக மனிதன் தனக்குள்ளேயே உள்ள கவர்ச்சி இறைவனை என்பதை காண்கிறான். பிறகு அவன் பருவுடலுடன் கொண்ட பற்றுதலை இழக்கிறான். இறைவா, எனது உடல் உன் திருநாமத்தை இசைத்து கொண்டு பூ உலக நடைபாதைகளில் நடந்து கொண்டிருந்தாலும் அல்லது மரண சமுத்திரத்தில் உறக்கத்தில் ஆழ்ந்து விட்டாலும் நான் என்றும் உன்னுடனேயே இருக்கிறேன். வாழ்வும் சாவும் தம்முடைய கீதத்தை இசைக்கலாம். ஆனால் நான் சாசுவதத்தின் பெரும் கீதத்துடன் ஒன்றாகியுள்ளேன். நான் இறக்க முடியாது, ஏனெனில் நான் சாசுவத பெருவாழ்வின் மகா சுவாசம். இப்போது என்னுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். எந்தையே, நான் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் எரிந்துவிட்டேன். நான் லோகாயத்தின் இரும்பு சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டிருந்தேன். ஆனால் உன்னுடைய காந்த இருப்பு என்னை மாற்றிக் கொண்டிருக்கிறது. நான் உனது பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்டிருப்பதை உணர்கிறேன். நான் ஒரு தெய்வீக காந்தம். உன்னுடைய காந்த மின்னோட்டம் என் கரங்களினூடே பாய்கின்றது. உன்னுடைய ஞானத்தின் காந்த சக்தி என் மூளையினூடே பாய்கின்றது. உன்னுடைய அன்பின் காந்த சக்தி என் இதயத்தினுடேயும் உன்னுடைய ஆனந்தத்தின் காந்த சக்தி என் ஆன்மாவினூடேயும் பாய்கின்றது. ஓம். தொடரும்.